தமிழ்நாடு சட்டமன்றம் எட்டரை கோடி தமிழ் மக்களுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கின்ற மாமன்றம். ஆளுநர் என்பவர் மாநில நலனில் அக்கறை கொண்டவராக, மக்கள் மேம்பாட்டில் ஆர்வம் கொண்டவராக, உண்மையை பேசுபவராக இருக்க வேண்டும். மக்களுடைய பேராதரவோடு பெரும்பான்மையோடு வெற்றி பெற்று ஆட்சி அமைந்துள்ள அரசு எடுக்கின்ற முடிவுகளுக்கு ஒத்துழைப்பு கூடியவராக இருக்க வேண்டும். அதைத்தான் அரசமைப்பு சட்டமும் அந்த பதவி வகுப்பிடம் இருந்து எதிர்பார்க்கிறது. ஆனால் நம்முடைய ஆளுநர் அவர்கள் அதற்கு மாறாக செயல்படுகிறார். மாநில நிர்வாகத்தை முடக்கவும் பொது மேடைகளில் அரசியல் பேசியும் அவதூறு பரப்பி வருகிறார். அது அவர் சொந்த விருப்பம் என்று கருதலாம். எனினும் அத்தகைய ஒரு முயற்சியை இங்கும் செய்ய அவர் முனைவது ஏற்புடையது அல்ல. ஆண்டுதோறும் அரசின் சார்பில் உரை தயாரித்து அனுப்புவதும் அதனை முறையாக வாசிக்காமல் ஆளுநர் முரண்டு பிடிப்பதும் தொடர்ந்து வருவது நல்லதல்ல. ஆளுநர்கள் மாநில அரசுகளுக்கு இடைஞ்சலாக இருந்து இப்படி செயல்படுவது இங்கு மட்டுமல்ல, பல்வேறு மாநிலங்களிலும் நடந்து வருகிறது. ஒரு நாள் செய்தியாக இதனை கடந்துவிட முடியாது. ஆண்டின் தொடக்கத்தில் அரசின் கொள்கை அறிக்கையை ஆளுநர்கள் உரையாக வாசிப்பது நடைமுறை. அந்த நடைமுறையை ஒருவர் தொடர்ந்து மீறும் போது அது போன்ற விதிகளை எதற்காக வைத்திருக்க வேண்டும் என்ற கேள்வி சாதாரணமாகவே அனைவர் மனதிலும் எழும். எனவே ஆண்டின் தொடக்கத்தில் ஆளுநர் உரை என்ற நடைமுறையை விளக்கும் வகையில் அரசமைப்பு சட்டத்தை திருத்துவதற்கான முயற்சிகளை இந்தியா முழுவதும் இருக்கும் ஒத்த கருத்துக்கள் கொண்ட அரசியல் கட்சிகள் துணையோடு இந்திய நாடாளுமன்றத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் முன்னெடுக்கும் என்ற உறுதியையும் இந்த மாமன்றத்தை அறிவித்து நன்றி கூறி அமைகிறேன்.
மக்களை வணக்கம். நான் உங்கள் கோடங்கி. தமிழ்நாடு சட்டப்பேரவையினுடைய இந்த ஆண்டுக்கான முதல் கூட்டத்தொடர் தொடங்குச்சு. வழக்கமாக ஆண்டு முதல் கூட்டத்தொடரில் ஆளுநர் உடைய உரையோடு தான் தொடங்குவது மரபு. நூறாண்டு காலமாக அப்படிதான் மரபுகள் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. கடந்த இந்த திமுக அரசாங்கம் பதவியேற்ற நாள்லேருந்து முதல் கூட்டத்தொடரில் தொடங்கி எல்லா கூட்டத்தொடரிலும் இதுவரையும் கிட்டத்தட்ட நான்கரை ஆண்டு காலம் ஆயிடுச்சு, நாலு ஆண்டு காலம். இந்த முதல் கூட்டத்தொடரில் மட்டும்தான் இவர் எழுதி கொடுத்ததை வாசிச்சுட்டு வந்துட்டார். இரண்டாவது கூட்டத்தொடர்லேருந்து தொடர்ச்சியாக ஆளுநர் உரை என்பது அவராலேயே புறக்கணிக்கப்படுவதும் அவராலேயே வெளிநடப்பு செய்யப்படுவதுமாக மாறிட்டு இருக்கு. வழக்கமாக வெளிநடப்புன்ற வார்த்தை வந்து அரசியல் ரீதியாக தான் பார்க்கப்படும். எதிர்கட்சிகள் வெளிநடப்பு பண்ணுவாங்க, ஆளுங்கட்சியில கூட்டணியில் இருக்கிறவங்க கூட கோச்சிக்கிட்டு சார் சில நம்ம சில நேரம் எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றலை, நீங்க எங்களுடைய கோரிக்கைகள் கவனத்தில் எடுக்கப்படலை, எங்களுக்கு பேசுறதுக்கு மைக் கொடுக்கல, இல்லை ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி அவங்க அவையிலிருந்து வெளிநடப்பு செய்வது வழக்கமாக பார்க்கப்படுகிற ஒரு விஷயம். கவர்னர் தொடர்ந்து வெளிநடப்பு செய்கிறார்னா இது மூன்றாவது முறை. முதல் முறையும் அவர் சொன்ன ஒரு சப்பை காரணம், கேவலமான காரணம் என்ன அப்படின்னா, தேசிய கீதத்தை எனக்கு வந்து நீங்க முன்னாடியும் பாடணும் பின்னாடியும் பாடணும். நம்முடைய மரபு அவையில நூறாண்டு காலமாக கடைபிடிக்கிற மரபு என்ன அப்படின்னா, ஆரம்பத்துல தமிழ்தாய் வாழ்த்து பாடுவாங்க, முடியும் போது தேசிய கீதம் பாடி முடிப்பாங்க. இதுதான் காலங்காலமாக நம்ம வந்து கடைபிடித்து வருகிற மரபு. இதை வந்து வேண்டுமென்றே, அதாவது ஆஹ் ஆடத் தெரியாத மேடை கோணல்ன்ற மாதிரி இந்த கவர்னர் கவர்னரா இருக்கிற இந்த ரவிக்கு நாகாலாந்து நாகா மக்கள்கிட்ட எப்படி அடி வாங்கிட்டு ஓடி வந்தாரோ அது மாதிரியான சூழ்நிலையை தமிழ்நாடு மக்கள் இவருக்கு ஏற்படுத்தணும்னு நினைக்கிறாங்க போல இருக்கு. தமிழ்நாடு மக்கள் மிகுந்த மனவலியோடு மிகுந்த கடும் கோபத்துல இருக்கிறாங்க இந்த ரவி மீது, இந்த ஆளுநர் மீது. இவர் ஆளுநருக்கு தகுதியே இல்லாதவர், இவர் ஒரு போஸ்ட்மேன். ஸோ மாநில அரசு என்ன சொல்லுதோ அதை தான் செய்யணும், அதுதான் அவருக்கு இங்க வேலை. ரெண்டாவது அலங்கார பதவிங்க, அது வந்து அலங்கார பொம்மை, பொம்மை பதவி தான் ஆளுநர் பதவின்றது. அவருக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது. கொடுக்குற கோப்புகளை கையெழுத்து பண்ணணும். ஒரு முறை ரெண்டு முறை இல்லைங்க, அரசால் பல முறை அவர் வந்து மண்டையில கொட்டின பிறகும் உச்ச நீதிமன்றம் கூப்பிட்டு ரெண்டு அடி வெளுத்த பிறகு கூட இவர் திருந்துவதாக தெரியல. ஏன்னா இவருக்கு இவர் உடம்புல வந்து கொஞ்சோண்டு அந்த கிரிமினல் மூளை ஒண்ணு வேலை செய்யுது, கிரிமினல் ரத்தம், போலீஸ் ரத்தம் ஒண்ணு ஓடுது. இவர் போலீஸா இருந்து வந்தவர் தானே, அதனால அந்த போலீஸ் புத்தி வந்து திருட்டு புத்தியாவே இருக்கும். அந்த புத்தியோடு தான் இவரு இங்க என்னெல்லாம் வந்து அரசியல் திருட்டு பண்ண முடியும், அரசியல் எதிர்ப்பு செய்ய முடியும். இதுக்கு ஆளுநராக இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. மரியாதைக்குரிய ரவி அவர்கள் தயவு செய்து கவர்னர் பத்தி ரிசைன் பண்ணிட்டு தமிழ்நாட்டு அரசியல் குளத்துக்குள்ள வந்துருங்க. உங்களுக்கு தைரியம், தெம்பு, துணிவு இருந்துச்சுன்னா போய் ஏதாவது ஒரு தொகுதியில நில்லுங்க. நீங்க வந்து திமுக அரசு மீது குறை சொல்லி நில்லுங்க. நீங்க நில்லுங்க, மக்கள் உங்களை தேர்ந்தெடுக்கிறாங்களா பார்ப்போம். யார் பக்கம் வேணா நில்லுங்க, நீங்க பாஜக நில்லுங்க, அதிமுக நில்லுங்க. ஏன்னா அவங்கெல்லாம் உங்க உங்களுடைய, நீங்க பாஜக நீங்க அடிமை, அதிமுக உங்களுக்கு அடிமை. எதனால நின்று நீங்க எந்த தொகுதியில வேணா நின்று பாருங்க, அரசியலுக்கு வாங்க, வந்து பேசி பாருங்க. அப்போ வந்து நீங்க பேசுவதற்கு எல்லா தகுதியும் இருக்கு. இப்போ ஆளுநர் உரையில அவருக்கு இந்த உரையை திடீர்னு கொடுத்து படிங்கன்னு சொல்ல மாட்டாங்க. இது ஏற்கனவே திட்டமிடப்பட்டு ஒரு அஞ்சு நாளுக்கு முன்னாடி, ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவர்கிட்ட கொடுத்துருவாங்க. கொடுத்து அவருடைய அலுவலக செக்ரட்டரி எல்லாத்தையும் படிச்சு பார்த்ததுல ஏதாவது எரர் இருக்கா, ஃபிராக்சுவல் எரர் இருக்கா, அல்லது ஏதாவது வந்து எழுத்து பிழை இருக்கா, அல்லது கருத்து பிழை இருக்கா, இப்படி எல்லாத்தையும் பார்த்துட்டு ஓகே ரைட், நீ இதை நீங்க இந்த பிரிண்ட் பண்ண கொடுங்கன்னு சொன்ன பிறகுதான் அது பிரிண்ட்டுக்கே வரும். இன்னொரு விஷயம், இங்க என்ன மாநில அரசு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு எழுதி கொடுக்குதோ அதைத்தான் படிக்கணும். இதுதான் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை. நீங்க மாநில அரசு கிட்ட சம்பளம் வாங்குற ஒரு சேவகன் தான், நீங்க அதிகாரி கிடையாது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி கிடையாது, உங்களுக்கு எந்த அதிகாரம் கிடையாது, ஜீரோ. இன்னும் சொல்ல போனா கவர்னர் வந்து ஜீரோ நம்மளை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நம்ம வாக்கு போடுறவங்க வரி செலுத்துற குடிமகன்றதுனால ஜீரோ தான் கவர்னருக்கு. தேவையில்லாத ஆணி தான் இது. ஏற்கனவே அண்ணா சொன்ன மாதிரி தான், அண்ணா வந்து வந்து ஆட்டுக்கு தாடி நாட்டுக்கு கவர்னர்னு சொன்னார்ல, அதான் உண்மை. இந்த அலங்கார பதவியே தேவையில்லை. இதுக்கு வந்து எவ்வளவு ஏக்கர் இடம் தெரியுமா? இந்த ஒரு மனுஷன் வசிக்கிறதுக்காக அவ்வளவு பெரிய ஏக்கர் இடம், அவ்வளவு பல கோடி நூறு கோடி ரூபாய் அவருக்கு வந்து செலவு, அவ்வளவு கரண்ட் பில்லு, அவ்வளவு காசு, அவ்வளவு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், ஒரே கேளிக்கை தான். இதெல்லாம் எதுக்கு? யார் வீட்டு அப்பம் காசு? மக்கள் வரி பணம், நானும் நீங்களும் கட்டுற காசு தாங்க அவருக்கு போய் சம்பளமா போகுது. சும்மா இங்க வந்து உட்காந்துட்டு நாட்டாம பண்ணிக்கிட்டு கொடுக்கறத படிச்சுட்டு போறதை விட்டு நீங்க கருத்துக்கள் சொல்லலாம், ஆலோசனைகளாக சொன்னால் ஏற்கப்படும். அவதூறு பரப்புனீங்கன்னா தொடர்ந்து அவதூறு தான் பரப்பிட்டு இருக்காரு. அதை தான் முதல்வர் ஸ்டாலின் வந்து சட்டசபையில வச்சு செஞ்சுட்டாரு. இப்போ இன்னைக்கு அவர் ஆரம்பிச்சாரு. வழக்கம் போல இவர் என்ன செய்வார்னு நேத்தே நம்ம எல்லாம் உணர்ந்திருந்தோம். கண்டிப்பாக வழக்கம் போல ஆர் என் ரவி இந்த முறையும் அதை படிக்க மாட்டார், ஏதோ ஒரு காரணம் சொல்லிட்டு எஸ்கேப் ஆகி ஓடுவார்னு. போன முறை அது மாதிரி தான் ட்வீட் போட்டு உடனே டெலீட் பண்ணிட்டு திருப்பி ஒரு ட்வீட் போட்டார். அதாவது நேரத்தை தப்பா போட்டு மாட்டிக்கிட்டாரு. இந்த முறை என்ன பண்ணிட்டாருன்னா, இவர் வந்தாரு, பத்து நிமிஷம் முன்னாடியே வந்துட்டார். வந்து அவையில வந்து உட்காரவே இல்லை, நின்றுட்டே இருந்தாரு. படிக்க ஆரம்பிச்சாரு. படிக்க ஆரம்பிக்கும் போது தமிழ்தாய் வாழ்த்துக்கு முன்னாடி எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்து, இதை தமிழ்தாய் வாழ்த்து முடிஞ்ச உடனே ஒரு பேச ஆரம்பிக்கணும்ல, பேச ஆரம்பிக்கும் பொங்கல் வாழ்த்து புத்தாண்டு வாழ்த்து எல்லாம் சொல்லிட்டு இந்த உரையை படிப்பதற்கு பதிலாக அவரே பேச ஆரம்பிச்சிட்டாரு. அங்கதான் பிரச்சனையே வருது. அவரே பேச ஆரம்பிச்ச உடனே சபாநாயகர், சபையினுடைய நடுநாயகமாக வீற்றிருக்கக்கூடிய சபா சபாநாயகருடைய உத்தரவுக்கு யாரும் உள்ள வரவே முடியாது. நீதிமன்றங்களே வந்து அவையில நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் சபாநாயகர் ஒப்புதல் பெறப்பட்டு விட்டால் அதுல நீதிமன்றங்களே தலையிடாது. அப்படிதான் இருக்கு இது வரைக்கும் மரபு. அது அவர்களுக்குள்ளாக எழுதப்பட்ட ஒரு விதி, அப்படிதான் இருக்கு. அந்த அடிப்படையில சபாநாயகர் ஏஞ்சி சாரி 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 சொல்லிட்டு, ஏன்னா ஆளுநர் பேசும்போது கவர்னர் பேசும்போது குறுக்கிடக்கூடாது யாருமே, அது ஒரு மரபு. அந்த மரபுக்கும் மன்னிப்பு கேட்டுக்கிட்டாரு சபாநாயகர். அவர் எவ்வளவு தெளிவா இருக்காரு பாருங்க. அப்பாவு வந்து சாரி சாரின்னு சாரி கேட்டுட்டு, இல்லைங்க நீங்க அவை குறிப்புல இருந்து மட்டும் படிச்சாதான் கரெக்ட், அவை குறிப்புல இல்லாதெல்லாம் எதுவும் படிக்க வேணாம் அப்படின்னு அவர் கிளாஸ் எடுத்துட்டார். வாத்தியார் ஆயிட்டார் அப்பாவு. ஆனா மறுபடியும் திருப்பி ஏதோ படிக்க ஆரம்பிச்ச உடனே, நீங்க நேஷனல் ஆந்தம் போடல, எனக்கு ரொம்ப மன உளைச்சலா இருக்கு, என்னை அவமானப்படுத்துறீங்க, மைக் ஆஃப் பண்ணிட்டீங்க. சின்ன பசங்க தான் சொல்லுவாங்க, இந்த மைக் ஆஃப் பண்ண கதை, என் பென்சில் எடுத்துக்கிட்டான், என் பேனாவை எடுத்துக்கிட்டான், இதை வந்து கிள்ளிட்டான், என்ன இதை பண்ணிட்டான், நோட்டை கிழிச்சிட்டான் அப்படின்னு சின்ன பசங்க மாதிரி சில்லறத்தனமான ஒரு அல்பத்தனமான ஒரு தன்னுடைய தன்னுடைய பதவிக்கு என்ன மரியாதை இருக்குன்னே தெரிஞ்சுக்க தெரியாது. அதான் என்ன சொல்லுவாங்க தெரியுமா பழமொழி, யார் கையில என்ன கொடுக்கணுமோ அவங்க கையில அது கொடுத்தாதான் அது அது பத்திரமா இருக்கும். அலங்கார பதவின்னு சொல்லிட்டு இந்த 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 நபர் ஒரு வன்ம வன்மத்துல சாதி வெறியில ஆஹ் திராவிட எதிர்ப்புல இருக்கிற ஒரு ஆள்கிட்ட வந்து இந்த பதவியை கொடுத்து உட்கார வச்சா என்ன தெரியும்? மாநில உரிமைனா என்னன்னு தெரியாது அவருக்கு. ஏன்னா மாநில உரிமை தெரிஞ்சுதான் நாகாலாந்து மக்கள் இருந்தாலும் விரட்டி இருக்க மாட்டாங்க. இவரை விரட்டி விட்டாங்க நாகாலாந்து மக்கள். நாகாலாந்துல ஒரு வந்து அங்க கவர்னரா இருந்த காலத்துல நாகாலாந்து மக்கள்கிட்ட நல்ல பேர் எடுக்கிற மாதிரி நாகாலாந்து மக்களை மோசமாக சித்தரித்ததன் விளைவு அந்த மக்கள் எல்லாம் ஓட ஓட விரட்டி விட்டாங்க. தப்பிச்சோம் பொழைச்சோன்னு துண்டை காணும் துணியை காணணும்னு நாகாலாந்துல ஓடி வந்தவர் தான் ஆர் என் ரவி. கடந்த கால வரலாறு இதெல்லாம். அந்த அடிப்படையில இங்க வந்து அமித்ஷாவுக்கு வந்து சொம்பு தூக்குறதும் மோடிக்கு சொம்பு தூக்குறதும் வேலை பார்த்த உடனே அவரை தமிழ்நாட்டுல வந்து இடைஞ்சல். ஏன்னா இவங்க வந்து பாஜகவுடைய சித்தாந்தமே, வலதுசாரி சித்தாந்தமே நம்மை ஏற்காத, நம்மைனா என்ன, மதச்சா மத மதச்சார்பின்மைன்னு பேசுறவங்க கிட்ட அவங்க பழக மாட்டாங்க. மதத்தை வச்சு ஆட்சி செய்யறவங்க அவங்க சொல்றதெல்லாம் கேட்கறவங்களுக்கு மட்டும்தான் அவங்களுக்கு பிடிச்ச கவர்னர்ல போட்டுப்பாங்க. பிடிக்காதவங்களும் இந்த மாதிரி ஏழரைகளை கொண்டு விட்டுட்டு அது பாட்டு ஏதாவது குத்துது குடையுதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும்ன்ற மாதிரி ஏதோ ஒரு ஏழரையை கூட்டிகிட்டே இருப்பாங்க.
கடந்த முறையே இவர் பண்ண ஏழரைக்கு கவர்னர் மலைக்கு போக வேண்டிய தண்ணியை கட் பண்ணிருக்கணும், கரண்டை கட் பண்ணிருக்கணும், முதல்ல இந்த ஆளுக்கு டார்ச்சர் கொடுத்துருக்கணும், சம்பளத்தை கொடுக்காம நிறுத்தி இருக்கணும், கோப்பை நிறுத்தி வச்சிருக்கணும். என்ன பண்ண முடியும்? என்ன பண்ண? இன்னும் ஆறு மாசத்துல தேர்தல் வரப்போகுதுங்க. மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. இவங்க அந்த ஒன்றிய அரசாங்கமும் அமித்ஷாவும் மோடியும் கீழ்த்தரமான மலிவான மலினமான அரசியல் நடத்துவதற்கு ஆளுநரை எப்படி பயன்படுத்துறாங்க, கவர்னர் ரவியை எப்படி யூஸ் பண்றாங்கன்னு இந்த நாட்டு மக்கள் எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க. இது அத்தனையும் தேர்தலில் எதிரொலிக்கும். இந்த கவர்னர் நிச்சயமாக, ஆனா ஆக்சுவலா சிஎம் சொல்லும் போது இந்த கவர்னரை மாத்திராதீங்கப்பா, இருக்கட்டும், இவர் தான் நமக்கு ஓட்டை எடுத்து கொடுக்குறவரு, இவர் பேச பேசதான் நம்முடைய செய்தி எல்லா ஊருக்கும் போகுது, ஈஸியா போய் சேருதுன்னு சொல்றாரு. ஆனா உண்மையிலே இந்த மாதிரி ஏழரைகளை வச்சுக்கிட்டு நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. இந்த முறை மிக தீர்மானமாக, கடந்த முறை பண்ணார், அதுக்கு முன்னாடி முறை பண்ணார். இப்போ இப்படி பண்ணிட்டு அவர் வெளியேறிட்டார். வெளியேறி போன உடனே ஒரு பெரிய அறிக்கை வருது. வெளியேறி போன அடுத்த பத்தாவது நிமிஷம் ஒரு மூன்று பக்க அறிக்கை வருது. அதுல பதிமூணு காரணங்களை அடுக்கிறார். அதுல முதல் காரணம் என்ன சொல்லியிருக்கணும் நியாயப்படி, இவர் ஏன் வெளியே போனார்னு சொல்றது என்னன்னா, தேசிய கீதத்தை பாட மாட்டாங்க, தேசிய கீதத்தை தமிழ்நாடு அவை அவமதிக்கிறதுன்னு சொல்றாரு. எப்படி அவமதிக்கும்? நம்முடைய அவைப்படி, நம்முடைய அவை மரபின்படி முதல்ல தமிழ்தாய் வாழ்த்து, அப்புறம் தான் தேசிய கீதம், கடைசியில தான் முடியும் போது தேசிய கீதம். அதை கடைபிடிச்சிட்டே வராங்க. இவர் முதல்லயும் தேசிய கீதம் பாடணுமா, கடைசியிலையும் பாடணுமா? இது ஒரு சப்பக்கட்டு காரணம். இது வந்து ஒரு ஒரு உப்புக்கு சப்பு இல்லாத ஒரு காரணம். இந்த காரணத்தை சொல்லிதான் வெளிநடப்பு பண்ணிட்டு சொல்ல வேண்டிய காரணத்தை பதிமூணாவது விஷயமா வச்சிருக்காரு. மொத்தம் பதிமூணு காரணம் சொல்லியிருக்காரு. அதுல அந்த பதிமூணு காரணத்துல இந்த தேசிய கீத காரணம் கடைசி காரணமா இருக்கு. இவருடைய இவருடைய நோக்கம், இவருடைய திட்டம், இவருடைய எதிர்ப்பு எல்லாமே திமுக அரசுக்கு நம்ம நல்ல பேர் ஏற்படுத்தி கொடுத்துடக்கூடாது, இன்னும் தேர்தல் நாலு மாசத்துல வரப்போது, நம்ம ஏதாவது படிச்சோம்னா கவர்னர் உரையில இதெல்லாம் ஒப்புக்கொண்ட விஷயம்னு சொல்லிடுவாங்க, நம்மளே அவங்களுக்கு வந்து பிரச்சாரம் பண்ண மாதிரி ஆயிரும், அதனால நாம இதை செய்ய வேண்டாம்னு சொல்லி திட்டமிட்டு மோடி அமித்ஷாவுடைய உத்தரவின் பேர்ல இந்த அவை புறக்கணிப்பை, இந்த அவையில வந்து அதை படிக்காமல் புறக்கணித்திருக்கிறார் கவர்னர் ரவி. ஆனா ஸ்டாலின் அதை பத்தி எல்லாம் கவலையே படல. வெளியே போய் எனக்கு மைக் ஆஃப் பண்ணிட்டாங்கன்னு சொல்றாரு கவர்னர். இந்த சின்ன பிள்ளைங்க சொல்ற மாதிரி அங்க எந்த மைக்கும் ஆஃப் பண்ணப்படலைன்னு அவங்க வெளிப்படையா தெளிவாக சொல்லிட்டாங்க. டெக்னிக்கல் டீம் தெளிவா சொல்லிட்டாங்க. இன்னொன்னு, வெளியே போயிட்டார்ல, போன உடனே முதல்வர் வந்து சபாநாயகர் அனுமதி பெற்று ஒரு விஷயத்தை வந்து படிச்சிருக்காரு. நான் ஏற்கனவே அந்த வீடியோ முதல்ல உங்களுக்கு போட்டிருப்பேன். அந்த அடிப்படையில இந்தியா முழுமைக்கு இருக்கிற கவர்னருடைய பதவியே வேணாம், இந்த மாதிரி எதுக்கு அண்ணா சொன்ன மாதிரி ஆட்டுக்கு தாடி நாட்டுக்கு கவர்னர்ன்றது பதவியே வேணாம், அலங்கார பொறுப்பே வேணாம், அலங்கார பொம்மையே வேணாம், இதை நீக்க வேண்டும் என்ற தீர்மானத்தை திமுக முன்னெடுக்குது. வருங்காலங்கள்ல நிச்சயமாக இந்த தீர்மானம் நாடு முழுக்க எல்லா மாநிலங்களையும் ஒலிக்கும். ஏன்னா இங்க திமுக ஒரு தீர்மானம் எடுத்தா அது எல்லா பக்கமும் போகுது.
இவருக்கு எதிராக நீங்க வந்து அங்கேயும் பேசினாங்க, பார்லிமெண்ட்லயும் இதே ஆளுநர் ரவிக்கு எதிராக கண்டன தீர்மானங்கள்லாம் அங்க வந்து கொண்டு போனாங்க. அந்த மாதிரி பதவி நீக்க தீர்மானம்லாம் கொண்டு போனாங்க. ஒரு நீதிபதியை பதவி நீக்க தீர்மானத்துக்கு கொண்டு போறாங்க. ஆக இங்க எடுக்கப்பட்ட எல்லா விஷயங்களும் நாடு முழுக்க எதிரொலிக்குது. அது மாதிரி இங்க போடப்படுகிற திட்டங்களும் நாடு முழுக்க எடுத்துட்டு போறாங்க. காலை உணவு திட்டம் பல மாநிலங்களை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க. லேப்டாப் கொடுக்குறது பல மாநிலங்களை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க. இலவச உடைகள், சீருடைகள், இலவச காலணிகள் கொடுக்கறது, காலை உணவு திட்டம், மதியான உணவு திட்டம் எல்லாமே பல மாநிலங்கள்ல ஃபாலோ பண்ண ஆரம்பிச்ச விஷயம் ஆயிடுச்சு. மகளிருக்கு இலவச பேருந்து தெலுங்கானால, ஆந்திராலலாம் ஆரம்பிச்சாங்க. தமிழ்நாட்டுல வந்து ஆஹ் மாணவர்களுக்கு பணம் கொடுக்குற விஷயம் பல மாநிலங்கள்ல தொடங்கிட்டாங்க. மகளிருக்கு உரிமை தொகை பல மாநிலங்கள்ல தொடங்கிட்டாங்க. ஆஹ் அதாவது மாற்றுத்திறனாளி கொடுக்குற தொகை பல மாநிலங்கள் தொடங்கிட்டாங்க. இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை பல மாநிலங்கள் காப்பி அடிக்கும். இதுதான் உண்மை. இது எல்லாத்தையும் தாண்டி முதலீடுகளே வரல அப்படின்னு சொல்லி இதெல்லாம் சும்மா சொல்றாரு அப்படின்னா, பிரதமர் மோடி வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல அறுபது நாள் கூட இந்தியாவில இருக்க மாட்டார். முன்னூறு நாள் வெளிநாடு சுத்திட்டு இருக்காரு. ஏதாவது ஒத்த ரூபா இந்த இந்திய திருநாடு கொண்டு வந்திருக்காரா? முதலீடுகள் இழுத்து வந்திருக்காரா? நம்ம வரி பணத்தை பல கோடி ரூபாயை ஒவ்வொரு முறையும் செலவு பண்ணி அவருடைய நண்பர்களுக்கு தொழில் முதலீடுகளை வளர்த்து சொல்றதுக்கு உதவி செய்யறார். அவருடைய நண்பர்களா இருக்கிற அம்பானி, அதானி கிட்டத்தட்ட ஐநூறு மடங்கு ஆயிரம் மடங்கு பண முதலைகளா மாறி இருக்காங்க. அவங்க சொத்து மதிப்பு இந்த இந்த பத்தாண்டு காலத்துல ஐநூறு மடங்கு ஏறி இருக்கு. அஞ்சு மடங்கு நூ பத்து மடங்குலாம் கிடையாதுங்க, ஐநூறு மடங்கு. ஆஸ்திரேலியாக்குள்ள இந்த சகோதரர்களை ஒருத்தர் உள்ள நுழையவே முடியாது. அமெரிக்கால வழக்கு இருக்கு, பங்கு சந்தையில மோசடி பண்ண வழக்கு இருக்கு. ஆனா இதை பத்தி எல்லாம் ஆர் என் ரவி பேசுவாரா? பேச மாட்டாரு. நம்முடைய பணம் தர வேண்டிய கல்வி நிதியை நிறுத்தி வச்சிருக்காங்க, ஜிஎஸ்டி தொகையை நிறுத்தி வச்சிருக்காங்க, இன்னும் பல விஷயங்கள் தர மாட்டேங்கிறாங்க. மெட்ரோ திட்டத்துக்கு சும்மா அனுமதி கொடுக்க மறுக்கிறாங்க, கொடுத்த அனுமதிக்கு காசு தர மறுக்கிறாங்க, அவங்களுடைய பங்கு தொகை தர மறுக்கிறாங்க. இதை பத்தி எல்லாம் ஆர் என் ரவி பேசுவாரா? மாநில உரிமை என்ன முக்கியம்னா இதெல்லாம் பேசணும் இல்லையா? பெண்கள் மீது பாதுகாப்பு என்ன புதுசா நீங்க அப்படியே பாதுகாப்பு அப்படியே வெட்டி முறிச்சு கீழ்ச்சிட்டீங்க. பாஜக ஆளுல மாநிலங்களை பெண்களுக்கு சுய மரியாதை இருக்கா? அங்க அவர்களை சரியா பாத்துக்கிறாங்களா? அவர்களுக்கான பெரிய பாதுகாப்பு அங்க இருக்கா? குஜராத்ல எவ்வளவு கேவலமா நடக்குது, பீகார் எவ்வளவு கேவலமா நடக்குது, உத்தரப்பிரதேசல எவ்வளவு கேவலம் நடக்குது. எத்தனையோ ஆதாரங்களை அடிப்படையா அடுக்கடுக்கா நம்ம சொல்ல முடியும். இதை பத்திலாம் வந்து இந்த பீகாரி வாய் திறப்பாரா? பீகார்ல வந்தவர் தானே. இவங்க மாநில சொந்த மாநிலத்துல சாப்பாடுக்கு வழி இல்லைங்க, நாங்கெல்லாம் மூணு வேளை எங்களால் சாப்பிட முடியாது. தமிழ்நாட்டுக்கு வந்தவர் தான் மூன்று வேளை உணவு, என்னுடைய பிள்ளைகளுக்கு நல்ல கல்வி இருக்கு, நாங்க நிம்மதியா இருக்கிறோம், காலையில வேலைக்கு போனா சாயந்தரம் சம்பளத்தோட திரும்ப முடியுது, இங்க எந்த நெருக்கடியும் இல்லை, மிக சந்தோஷமாக இருக்கிறோம் சொல்றதெல்லாம் நீங்களும் நானும் கிடையாதுங்க. பீகாரிகள், குறிப்பாக பீகார் அந்த கணவனோடு இங்க வந்து பிழைப்புக்காக கணவன் வந்திருக்காரு, அவருக்காக வந்திருக்கிற கூட இருக்கிற பெண்கள் சொல்றாங்க, அந்த மனைவிமார் சொல்றாங்க, எங்க குழந்தைங்களுக்கு நல்ல துணி போட்டு ஸ்கூலுக்கு நாங்க அனுப்புறோம், தைரியமா அனுப்புறோம், பீகார்ல அப்படிலாம் கிடையாதுன்றாங்க.
முதல்ல அந்த உங்க ஊர்ல இருக்கிற கேவலத்தெல்லாம் மாத்துறதுக்கு முயற்சி எடுங்க ரவி. உங்களுக்கு அரசியல் பண்ண ஆசை இருந்தா போய் பீகாரை மாத்துங்க. தமிழ்நாடை பார்த்து கத்துக்கிட்டு அங்க போய் அங்க போய் உங்க மக்கள் மக்களை வந்து திருத்துறதுக்கு அவங்களுக்கு வழி நல்வழிப்படுத்துறதுக்கு முயற்சி எடுங்க. அசிங்கமா அரசியல் பண்ணாதீங்க. அரசியல் பண்ணாதான் அரசியலுக்கு நேரா வந்துருங்க. இந்த மாதிரி பிக்காளித்தனமா பண்ணாதீங்க. கேவலமா இல்லை உங்களுக்கு? எதுக்கு இருக்கீங்க அங்க கவர்னர் மாளிகையில? வெளியே போயிருங்க, ரிசைன் பண்ணிட்டு வெளியே போயிருங்க. இந்த அசிங்க அரசியல் இனிமே தொடரவே கூடாது. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாடு அரசு இப்போ ஒரு முடிவு எடுத்திருக்குல்ல, தீர்மானம் இன்னொரு முடிவு எடுக்கலாம். கட் பண்ணுங்க, தண்ணியை கட் பண்ணுங்க, என்ன ஆயிட போகுது? கரண்டை கட் பண்ணுங்க, போட்டம் போய் அங்க போய் கதறட்டும். ஐயா என்ன கவர்மெண்ட் வந்து தண்ணியை கட் பண்ணிச்சு, கரண்டை கட் பண்ணிச்சு, கதறட்டும். சென்ட்ரல்ல போயிட்டு ஒரு தீர்மானம் முடிவுக்கு வரட்டுங்க. மக்கள் மத்தியில சொல்லுங்க, இவர் பண்ற அட்ராசிட்டி வெளியே சொல்லுங்க. எவ்வளவு கோடிகள் இவருக்கு மாதம் மாதம் ஒதுக்கப்படுது, இந்த கோடியில அவர் என்ன செலவு பண்றாரு? ஏன்னா அந்த கணக்கெல்லாம் கொடுக்க மாட்டார் அவரு. நாட்டு மக்களை உண்மை ஒண்ணு சொல்றாங்க, கவர்னர் மாளிகையில் செலவு பண்ணுகிற தொகை வந்து கணக்கு வழக்குகள் தரப்பட மாட்டாது, பில்லு கொடுக்க மாட்டாங்க. எவனுக்கு ஒன்னா வாரி வாங்கலாம், யாருக்கு ஒன்னா கொடுக்கலாம், டான்ஸ் ஆட வச்சு வேடிக்கை பார்க்கலாம், அதெல்லாம் நடக்குது அங்க, அயோக்கியத்தனம் நடக்குது அங்க. கேட்டா நாங்க வந்து கல்ச்சுரல் பண்றோம். என்ன கல்ச்சுரல்? விளக்கண கல்ச்சுரல் உங்களுக்கு? மாநிலமே அங்க காசு இல்லாம தத்தளிக்குது. ஆக கவர்னர் ரவி அதிகார போதையில ஆணவத்தினுடைய உச்சத்துல ஆடிக்கிட்டு இருக்காரு. அதுக்கெல்லாம் இன்னைக்கு வந்து பெரிய சம்பவத்தை செஞ்சு விட்டுருக்காரு நம்முடைய சிஎம் ஸ்டாலின் அவர்கள். இது வந்து நிச்சயமாக மக்கள் மட்டத்துல எதிரொலிக்கும். இன்னைக்கு வந்து எதிர்கட்சி வரிசையில இருக்கிற பாஜக உடனே மூணு நயினார் நாகேந்திரன் இல்ல, அவர் டெல்லியில ஏதோ ஒரு வேலையா இருக்காரு. மீதி இருக்கிற மூணு பேர் ஓடி போயிட்டாங்க வெளிநடப்புன்னு சொல்லிட்டு. என்ன இதற்கு மாநில உரிமைன்னு வரும்போது அதிமுக வெளியே போனா நாளைக்கு அதிமுக ஆட்சிக்கு வந்தாலும் இதான் நிலைமை. அதனால அவங்க இதை சொல்லி தப்பிக்க முடியாதுன்னு சொல்லி சட்டம் ஒழுங்கு சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு சொல்லிட்டு அது போன கொஞ்ச நேரத்துல வெளியே போயிட்டாங்க. இவங்க இதுக்குள்ளேயே இவங்களுக்குள்ள கூட்டணியில் இருக்காங்களாம். இந்த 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 வெண்ணைகள்லாம் அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியா. இதுல கூட்டா இருக்க முடியல. ஏன்னா கூட்டா இருந்தா அதிமுக செருப்படி மக்கள் மன்றத்துல தெரியும். அதனால எடப்பாடி என்ன பண்ணாரு, வேற காரணங்களை சொல்லிட்டு வெளிநடப்பு பண்ணிட்டார். ஆனா எடப்பாடி அவர்களே, தயவு செய்து ஒரு அரசியல் தெரிஞ்சுக்கிட்டு நீங்க பண்ணீங்கன்னா இந்த இதே சூழ்நிலை உங்களுக்கு நாளைக்கு வந்தாலும் இதே முடிவு தான் நீங்க எடுக்கணும். கவர்னரை ஓட விடணும். அப்பதான் மாநிலத்தில் உங்களுக்கு மரியாதை மிஞ்சும். அடிமையா இருக்கிற நீங்க தலை நிமிரணும்னா இது மாதிரி செய்கை எல்லாம் செஞ்சாங்கன்னா செய்வீங்களான்னு தெரியாது. செய்வதற்கு உங்களுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா வாய்ப்பு இல்லைன்னு ஏன் சொல்றேன்னா, உங்களை அரியணையில உட்கார வைக்க மாட்டாங்க. எடப்பாடிக்கு முதல்வர் நாற்காலி முடிஞ்சு போச்சு, அவர் வாய்ப்பு இல்லை, அதான் நிலைமை. இப்ப ஒருவேளை மக்களே அவர்களுக்கு வாக்களித்தால் கூட பாஜக அவரை உட்கார வைக்காது. அதனாலதான் அவருக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொன்னேன். ஓகே, எனிவே இன்றைக்கு வந்து நடத்தப்பட்ட இந்த சட்டமன்ற அந்த நிகழ்வு ஆளுநரால் கேலி கூத்தாக்கப்பட்ட ஒரு சம்பவத்தை ஆளுநர் கவர்னர் ரவி கேவலமான மலினமான அரசியல் செய்வது இந்த அவருடைய அந்த அந்த பதவிக்கு அழகல்ல என்பதுதான் நம்முடைய பார்வை. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்க அன்பு நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா மேலும் இது போன்ற பல்வேறு வீடியோக்களை வெளியிடுவதற்கு இந்த சேனலுடைய வளர்ச்சிக்கு பெரிதும் உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.